அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது சுமார் 250 ஆண்டுகள் பழமையான இன்றும் சுவையான பலாப்பழத்தை தரக்கூடிய 1000 காய்ச்சி மரம் என்று அழைக்கப்படுகின்ற பலாமரத்தை பார்ப்பதற்குத்தான் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த மரம் எங்கே இருக்குது அப்படின்னா, பண்ருட்டியில் இருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாளிகம்பட்டு அப்படின்ற கிராமத்தினுடைய மைய பகுதியில் பாளையக்காரர் ஸ்ரீமான் கம்பத்தம் எஸ். ராமசாமி சமர்த்தியருடைய தோப்பில் தாங்க இருக்கு. இவருடைய குடும்பம் ஒரு பாரம்பரியமிக்க குடும்பமாகும். இந்த பலாமரத்தை தங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு மூத்த உறுப்பினரைப் போலவே இந்த குடும்பத்தார் பாதுகாத்து வருகிறார்கள் அப்படின்றது உண்மையிலேயே பாராட்டத்தக்கதாகும். இந்த அபூர்வமான 1000 காய்ச்சி மரத்தை பற்றி திரு எஸ். ராமசாமி சமர்த்தியர் அவர்கள் என்ன கூறுகிறார் அப்படின்றத நீங்களே இப்பொழுது கேளுங்களேன்.
கடலூர் மாவட்டம் Panruti வட்டம் மாளிகம்பட்டு கிராமம். இது வந்து எங்கள் நிலத்தில் இருக்கிற 1000 காய்ச்சி மரத்துக்கிட்டேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இது வந்து பழமையான மரம். இது கிட்டத்தட்ட ஒரு 300 வருஷத்து மரமாக இருக்கலாம். இது ஆய்வு பார்க்கும்போது பாலூர் பண்ணக்காரங்க ஒரு 40 வருஷத்துக்கு முன்னே வந்து இதில் சீடு எடுக்கும்போது அவங்க ஒரு மிஷின் வச்சு ஆய்வு பண்ணாங்க. அவங்க மிஷின் 150 வருஷம் தான் காட்டிச்சு. அப்போ அவங்களே அப்பயே வந்து 200 வருஷம் கொண்டு போனாங்க. அதால் இது 200-300 வருஷம் மரமாக இருக்கலாம். இது பலா வந்து 1000 காய்ச்சின்னு சொல்லுவாங்க. இது 1000 பிஞ்சு விடும். நாங்கள் ஒரு ஒரு கன்னிலையும் ஒரு பிஞ்சை விட்டுட்டு மற்றெல்லாம் கட் பண்ணிவிடுவோம். 200 பிஞ்சு தான் விடுவோம். இதில் இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்கா 10 நாள் வரைக்கும் காய் வந்து பழுக்காது, 8 நாளைக்கு மேலே தான் பழுக்கும். அதால் இது வெளியில் போகிறதுக்கு, வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு இது உகந்தது. ஃபுல் சோலையாக இருக்கும், அப்படியே உள்ள சோளை பூரா அருமையாக இருக்கும். சமையலுக்கு உகந்தது. பிஞ்சு சமையல், காய் சமையல் எல்லாத்துக்குமே உகந்தது இந்த பலா. பலாவுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன சொன்னீங்கன்னா, ஒரு கற்பக விருட்சம்னு சொல்லணும் பலாவை. ஒரு பலா வந்து அதனுடைய காரணம் என்னன்னாக்கா, ஒரு மரம் வச்சு 40 ஆண்டு காலம் அந்த மரத்தை உற்பத்தி பண்ணிட்டோம்னா மரமே 40,000 விற்கும். அது வந்து வீட்டுக்கு ஜன்னல், கதவு, அருகால் எல்லாமே செய்கிறாங்க. அது இல்லாத இசைக்கருவி பூரா வீணை, தபேலா, டோலக்கு, கஞ்சிரா, வந்து பம்பை எல்லாத்துக்குமே வந்து தப்பு முதல் கொண்டு இந்த பலா மரத்தினுடைய பலகை தான் யூஸ் பண்ணுறாங்க.
மேலும் இவர் தன்னுடைய தோப்பில் அன்னாச்சி, மிளகு, புளிமாங்காய், வாட்டர் ஆப்பிள், ரோஸ் கொய்யா போன்றவற்றையும் வளர்த்து பராமரித்து வருகிறார்.